அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் மின்காந்த நிறமாலை தொடர்பாக கற்போம். முதலாவது மின்காந்த நிறமாலைண்டா என்னங்கிறத விளங்கிக் கொள்ளுங்கள். இதில் உள்ள நோட்ஸ் வந்து சுருக்கமாக எழுதப்பட்டு உங்களுக்கு எது பயனளிக்கும் விதமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட நோட்ஸை தயார்படுத்தி கொள்ளுங்கள். முதலாவது மின்காந்த நிறமாலைண்டா என்னங்கிறத சுருக்கமாக எழுதிக்கிறேன். அலை நீளம் அதிகரிக்கும் திசையில் அலை நீளம் அதிகரிக்கும் திசையில் மின்காந்த கதிர்களை ஒழுங்குபடுத்தி எழுதப்படுற தொடரைத்தான் சொல்கிறேன் மின்காந்த நிறமாலை. அதில் நான் சுருக்கமாக லெம்டா அதிகரிக்கும் திசையிலிருந்து போட்டிக்கிறேன். அப்போ அலை நீளம் அதிகரிக்கும் திசையில் நீங்கள் உங்களுக்கு தேவையான விதத்தில் எழுதி கொள்ளுங்கள். அப்போ மின்காந்த கதிர்களை அலை நீளம் அதிகரிக்கும் திசையில் ஒழுங்குபடுத்தும் பொழுது பெறப்படுற அந்த தொடரைத்தான் சொல்கிறது மின்காந்த நிறமாலைன்னு சொல்கிறது. அப்போ இதில் அலைநீளம் அதிகரிக்கும் திசையில் அந்த மின்காந்த கதிர்களை நான் என்ன செஞ்சுக்கிறேன், ஒழுங்குபடுத்தி ஒரு தொடர் ஒன்று எழுதிக்கிறேன். அதில் முதலாவது காமா கதிர், சரியா? காமா கதிர். அப்போ இதில் ஒரு தற்பாதுகாப்புக்காக வேண்டி ஒவ்வொரு கதிருக்குரிய ஒவ்வொரு பயன் தெரிஞ்சு வச்சுக்கொள்வது நல்லம். ஸோ நான் ஒவ்வொரு ஒரு ஒரு பயன்கள் அந்த மின்காந்த கதிர்களோடு சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு பயன்களை ஒவ்வொரு கதிருக்கு பக்கத்தில் எழுதிக்கிறேன். இப்போ காமா கதிர் என்று சொன்னால் புற்றுநோய் களங்களை அழிப்பதற்காக பயன்படுத்தப்படும். இது தவிர வேறு பயன்களும் இருக்குது. நான் ஒன்று ஒன்று தான் எழுதிக்கிறேன், சரியா? அப்போ இந்த பயன்கள், இது காமா கதிர பயன்கள்னு அட்டவணைப்படுத்தி பாடமாக தேவையில்லை. ஒரு பாதுகாப்புக்கு ஒரு வேலை வந்துட்டா இந்த அடிப்படையில் ஒரு ஒரு பயன்கள் எழுதிக்கிறேன். அடுத்து எக்ஸ் கதிர். எக்ஸ் கதிர் உங்களுக்கு தெரியும், ரெண்டாவது என்ன அலைநீளம் அதிகரிக்கும் திசையில் தான் ஆர்டர் படுத்திக்கிறேன். ஸோ எக்ஸ் கதிர் ரெண்டாவது கட்டமாக வருது. அப்போ கீழே போகும்போது அலைநீளம் அதிகரிச்சுக்கிட்டு போகுது, சரிதானே? அப்போ எக்ஸ் கதிர் நிழற்படம் எடுக்கிறதுக்கு எக்ஸ் கதிர் பயன்படும். அதே போல் யூவி கலியூதா கதிர், இது போலி நாணய போலி நாணயத்தால் இனங்காண்றதுக்கு பயன்படுத்தப்படும். அதே போல் கட்புல ஒளி. கட்புல ஒளியில் உங்களுக்கு தெரிஞ்சிக்கும் விப்ஜியோ வானவில் ஏழு நிறங்கள் அடிப்படையில் இங்கே ஊதாவிலிருந்து வயலட் ஊதாவிலேருந்து ரெட் வரை கீழ் நோக்கி செல்லும்போது என் அலை நீளம் கூடிக்கிட்டு போகுது. ஸோ அந்த கட்புல ஒளியில் உள்ள அந்த ஏழு ஏழு நிறங்களையும் நான் என்ன செஞ்சுக்கிறேன், இதில் எழுதிக்கிறேன். அந்த கட்புல வீச்சு நானூறு நனோமீட்டர் தொடக்கம் எழுநூற்றி ஐம்பது நனோமீட்டர் வரை இருக்கும். அடுத்து அஞ்சாவது அலை நீளம் அதிகரிக்கும் திசையில் ஒழுங்குபடுத்தும் பொழுது ஐஆர் கதிர், செங்கல் கதிர் வருது. அப்போ இதில் இது தொலை கட்டுப்பாட்டு சமிஞ்சைகள், அதாவது ரிமோட் கண்ட்ரோலில் இந்த செங்கில் கதிர் பயன்படுத்தப்படும். அதே போல் நுண்ணலை மைக்ரோவேவ் ஆறாவதாகவும் அதோட செய்மதி தொழில்நுட்ப தொடர்பாடலின் போது இந்த மைக்ரோவேவ் பயன்படுத்தப்படுது. அதே போல் ரேடியோ வானொலி வானொலி அலையாகவோ இந்த ரேடியோவேவை நம்ம பயன்படுத்தலாம். அப்போ கீழ்நோக்கி செல்லும்போது மின்காந்த இந்த நிறமாலைங்கிறது மேலிருந்து கீழ் நோக்கி செல்லும் பொழுது, கீழே எழுதுகிறேன், மேலிருந்து கீழ் நோக்கி வரும் பொழுது இந்த கதிர்கள்ற அலைநீளம் வந்து அதிகரிக்கும். அலைநீளம் அதிகரிக்குதுன்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே சொன்னோம் போன வீடியோவில், மின்காந்த கதிர் மாறா வேகம் மூ அதாவது வளியில் ஒளியின் வேகம் மூணு தர மூணு தர பத்தின் எட்டு எம்எஸ் மைனஸ் ஒன் மாறா வேகத்தில் தான் கொண்டு கொண்டிருக்கும். ஸோ ஏழு மின்காந்த கதிர்ற வேகமும் மாற போகிறதில்லை. ஆனால் கீழே கீழே போக போக அலைநீளம் அதிகரிக்குதுன்னு சொன்னால் மீடுரன் குறையணும். ஸோ அலை கீழ் நோக்கி செல்லும் பொழுது அலைநீளம் அதிகரிக்குது. அலைநீளம் அதிகரிக்கிறதோட மீடுரன் குறையுது. மீடுரன் குறைஞ்சால் பிளாங்ட பிளாங்ட ஒரு ஃபோட்டோண்ட சக்திக்கான சமன்பாடு படி இ சமன் ஹெச்எஃப். அப்போ ஹெச் வந்து பிளாங் மாறில் இது மாறாது. எஃப் குறையுதுன்னு சொன்னால் சக்தியும் குறையும். அப்போ இ எனர்ஜியும் குறைய போகுது. அப்போ இ குறையுது, மீடுரன் குறையுது, அலைநீளம் அதிகரிக்குது. ஆனால் அந்த வேகம் வந்து மாறாது. இதான் மின் இதான் மின்காந்த நிறமாலை தொடர்பான அடிப்படை விடயங்களாக இருக்குது.